நமது G eighteen பொதுநல அறக்கட்டளை கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து பல்வேறு நலத்திட்ட பணிகளை கோவை மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளில் செய்து வருகிறது. அதில் அன்னச்சத்திரம் திட்டத்தின் மூலமாக மூலிகை கஞ்சி ஊற்றப்பட்டு வருகிறது. மக்கள் வீட்டிலிருந்து வெளியே வர முடியாத கோவிட் காலகட்டத்தில் அனைவருக்கும் உணவு கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நமது G eighteen அறக்கட்டளையில் முடிவு செய்தோம். அதன்படி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று முதல் இன்று வரை அறக்கட்டளையை சுற்றியுள்ள வீதிகளில் மூலிகை கஞ்சி ஊற்றப்பட்டு வருகிறது. ராயப்பன் வீதி, பட்டாளம்மன் கோயில் வீதி, வ உ சி காலனி, பாலகுரு கார்டன், அகிலாண்டேஸ்வரி அம்மன் வீதியில் மூலிகை கஞ்சி ஊற்றப்படுகிறது. மூலிகை கஞ்சி நமக்கு அருள் பிரகாச வள்ளலார் மடத்திலிருந்து தயாரித்து தரப்படுகிறது. அதில் ஓமம், கிராம்பு, கால்பாசி, அரிசி மாவு, கொத்தமல்லி, கருவேப்பிலை போன்ற பதினெட்டு வகையான மூலிகை பொருட்களை கொண்டு மூலிகை கஞ்சி தயார் செய்து நமக்கு தரப்படுகிறது. இவ்வாறு தரப்பட்ட இந்த மூலிகை கஞ்சி நமது G eighteen அறக்கட்டளையில் உள்ள தன்னார்வ தொண்டர்கள் வாயிலாக அனைத்து வீடுகளுக்கும் கொண்டு சேர்க்கப்படுகிறது.
நம்ம G எயிட்டீன்லேருந்து மூலிகை கஞ்சி குடிக்க ஆரம்பித்து ஆயிரம் நாள் ஆயிடுச்சு, ஆக போகுதுங்க. ரொம்ப சந்தோஷம். இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு கேட்டாங்க. என்னத்த சொல்கிறதுங்க, கஞ்சி எங்கள் வீதிக்கு வர்றதே இல்லை. ஏன் தெரியுங்களா? கஞ்சி வந்து அவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் வர்ற வழியிலேயே வாங்கிடுறாங்க. எங்களுக்கு பாலகுரு கார்டனுக்கு எங்கள் வீடு கடைசியில் வேற இருக்குங்களா, எங்கள் வீட்டுக்கு கஞ்சியே வர்றதில்லை. அந்தளவுக்கு வந்து மக்கள் விரும்பி சாப்பிட்றதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இந்த பணி வந்து தொடரணும்னு நாங்கள் விரும்பி கேட்டுக்கிறோம். Thank you.
மூலிகை கஞ்சி குடிச்சிருக்கிறீங்க, ஆறு மாதம் குடிச்சிருக்கிறோமா, நல்லா இருக்குது, எந்த எஃபெக்ட்டும் இல்லை. அன்பாக வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து சுத்தமாக சுகாதாரமாக கொடுக்குறாங்க. இது வாட்டி நான் குடிச்சிருக்கேன், ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பார்த்திபன். நான் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். மூலிகை கஞ்சி எனக்கு ரெண்டு முக்கியமான நேரத்தில் உதவியாக இருந்தது. மொதல் தடவை கோவிட் டைம், ஊருக்கு போக முடியாத சூழ்நிலை, மூலிகை கஞ்சி தான் எனக்கு முதல் உணவு. அதுதான் என்னை ஆரோக்கியமாக பார்த்துக்குச்சு அப்படின்னு நம்புகிறேன் அந்த கடினமான சூழ்நிலையிலையும். ரெண்டாவது, போன வருஷம் ஒரு நாலு மாத கோர்ஸ்க்காக மறுபடியும் நான் கா காந்தி மாநகரில் தங்குற மாதிரி இருந்துச்சு. அப்போது ரொம்ப பட்ஜெட் ரொம்ப டைட்டு, ரெண்டு வேளை உணவு தான் பிளான் பண்ணியிருந்தேன். அப்போது மூலிகை கஞ்சி தான் எனக்கு ரொம்ப உதவியாக இருந்து ஆரோக்கியமாக பார்த்துக்கிட்டுச்சு. ஸோ இந்த இந்த மூலிகை கஞ்சி வேலையில் தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த உதவியாக இருந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கரங்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
முன்னாடி வீட்டில் பாட்டிமாங்கெல்லாம் வாங்கி கஞ்சி குடிக்கிறாங்க. கஞ்சி நல்லாயிருக்கு, வாங்கி குடிச்சு பாருங்க அப்படின்னாங்க. வாங்கி குடித்தோம், நல்லாயிருக்கு. சளி இருமலுக்கு எல்லாமே நல்லாயிருக்கு. நல்லா மூலிகையெல்லாம் போட்டிருக்கனால நல்லாயிருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கு.
கஞ்சி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா மூலிகை தூதுவளை இலையோட பூண்டோட சாப்பாடெல்லாம் நல்லா மசித்து கொண்டு வரீங்க. நான் சுகர் பேஷண்ட்டு. எனக்கு காலையில் ஏழரை கிலோ ஏழே முக்கால் கிலோ வர்றதுனால நான் வந்து சாப்பிட்றதுக்கு எனக்கு கரெக்ட் டைம் சுகர் பேலன்ஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்குது. டேஸ்ட்டு அவங்க வந்து சாப்பாடு அரிசியெல்லாம் நல்லா மசித்து வேக வச்சுருக்கிறாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. மறுபடியும் குடிக்கத்தான் தோணும். ஆனால் நம்மளால் குடிக்க முடியாது.
G eighteen மிஸ்டர் பார்த்திபன் வந்து ஒரு நாள் எங்களுக்கு அறிமுகமானார். வேறொரு சம்பவத்தில் அறிமுகமானது தான் நல்ல ஃப்ரெண்டும் ஆகிட்டார் எங்களுக்கு. அவர் ஒரு நாள் பேசுகிறப்போ, இது மாதிரி நாங்கள் கொரோனாலேருந்து கஞ்சி கொடுக்குறோம், மூலிகை கஞ்சி கொடுக்குறோம், நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், எங்கள் ரெப்ரசன்டேட்டிவ் வந்து உங்களை மீட் பண்ணுவாங்க அப்படின்னாரு. எங்களுக்கு புதுசாக இருந்தது. ஏன்னா கஞ்சி வாங்கி சாப்பிட்றதுல எங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அசூசியாக தான் இருந்தது எங்களுக்கு. அப்புறம் ஒரு நாள் வந்தாங்க, அவங்க ஸ்டாஃப்லாம் வந்தாங்க, சாப்பிட்டு பார்த்தோம், கஞ்சியும் நல்லாவும் இருந்தது கரெக்டாக. அதே மாதிரி நான் இந்த ஒரு வாரம் தான் கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை நாங்கள் கொரோனா டைமில் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. கொரோனா டைமில் எவ்ரி வீக்கு கரெக்டாக அந்த சண்டே என்னுடைய வீதிக்கு வந்து அவங்க சண்டே வந்துடுறாங்க. சண்டே கரெக்டாக ஏழுலேருந்து ஏழே காலுக்கு வர எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுறாங்க. எனக்கு அந்த டேஸ்ட்டும் நல்லா இருந்தது, நல்லா ஹெல்த்தி ஃபுட்டாகவும் இருந்தது. அதனால் கொஞ்ச நாள் ஆக ஆக நான் வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஆயிடுச்சு எனக்கு. இப்போ சண்டேனா இவங்க வருவாங்க, இவங்க எப்போ வருவாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஆர்வமும் இருந்துச்சு. அது நல்லா கஞ்சியும் நல்லா இருந்ததுனால, ஒரு ஹெல்த்திங்காகவும் இருந்ததுனால, இப்போ சண்டே ஆனால் இவங்க இவங்க வருவாங்க அப்படின்றத ஒரு எதிர்பார்ப்போடு நாங்கள் உட்காந்துருக்கிற ஆரம்பிச்சிட்டேன். நான் நானும் சரி, என்னுடைய ஒய்ஃபும் சரி, நல்லா இருந்தது. அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ், அவங்க ஸ்டூடெண்ட்ஸை வச்சு எல்லாம் ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. பட் அவங்களுக்கெல்லாம் ஒரு thanks தான் சொல்லணும். ஏன்னா அவங்க படிப்பையும் ஒரு படிப்போட இதையும் ஒரு வாலண்டியராக செய்கிறாங்க அப்படின்னா அது பார்த்திபன் பார்த்திபன் சாருக்கு ஆனால் அது கிரேட் தான். அது கண்டிப்பாக பார்த்திபன் சாருக்கு ஒரு சல்யூட் பண்ணாங்க.
சல்யூட்.
இது வந்து கொரோனா பீரியடோட நிறுத்திக்குவாங்கன்னு பார்த்தேன். பட் இது வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் கண்டினியூ பண்ணுறாங்க. நான் நினச்சேன் சண்டே மாத்திரம்தான் கொடுக்குறாங்க அப்படின்னு நினச்சி ஒரு நாள் வெளியே போகிறப்போ வேற ஒரு வீதியில் வேற ஒருத்தர் இதே மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. எங்கேருந்து வர்றீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க இதே தான் பார்த்திபன் சார் ட்ரஸ்ட்லேருந்து வர்றோம் அப்படின்னாங்க. என்ன இங்கெல்லாம் வரமாட்டீங்களான்னா, இல்லைங்கன்னா ஒவ்வொரு வீதிக்கும் ஒவ்வொரு நாள், நாங்கள் வாரத்தில் ஏழு நாளும் நாங்கள் அதை கொடுக்குறோம் அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங் ஆயிடுச்சு. ரொம்ப thanks Parthiban சாருக்கு, அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ்க்கு. கண்டிப்பாக ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சா நான் ஹெல்ப் பண்ணுவேன்.
நமது தன்னார்வ தொண்டர்களால் இந்த ஆயிரம் நாட்கள் சாத்தியமானது. இன்னும் இந்த பயணம் தொடரும்.
மூலிகை கஞ்சி.